மத்தேயு நாலாவது அதிகாரத்துல இயேசு கிறிஸ்து ஆவியானவரால் வனாந்திரத்துக்கு அழைத்து கொண்டு போகப்பட்டு உபவாசத்துல இருக்கிறாரு. அந்த உபவாசத்தை வந்து ஊழியத்தை ஆரம்பிக்கிறதுக்காக, ஊழியத்தை ஸ்டார்ட் பண்றதுக்காக அவர் வந்து உபவாசத்தை மேற்கொள்றார். இன்னைக்கு நிறைய பேருக்கு ஊழிய அழைப்பு இருக்கும், நிறைய பேருக்கு ஊழியம் பண்ணணும்னு ஆசை இருக்கும். ஆனா எப்படி ஸ்டார்ட் பண்றதுன்னு தெரியாது, என்ன பண்றதுக்குன்னே தெரியாது. ஆனா விருப்பம் இருக்குது, ஆண்டவருக்காக ஏதாவது செய்யணும். எனக்கும் அதுதான் இருந்துச்சு. நாங்களும் ஈச்சிஎல் ஊழியத்தை நானும் ஸ்டார்ட் பண்ணும் பொழுது எனக்கு வந்து ஆண்டவருக்காக ஏதாவது செய்யணும்னு இருந்துச்சு. ஆனா மைக்கை பிடிச்சிட்டு பேசுறதுக்கு பயம். ஏதாவது செய்யணும்னு இருந்துச்சு, ஆனா மக்களை பார்த்து கூடி உட்காந்துருந்தா அவங்கள பார்த்து பேசுறதுக்கு ஒரு பயம். அதனால என்ன பண்றதுக்குன்னு தெரியாம வாட்ஸ்அப்ல ஒரு குரூப் கிரியேட் பண்ணி அந்த குரூப்ல எல்லாரையுமே ஆட் பண்ணி அவங்க கிட்ட பேசி பேசி நம்ம இதை செய்யலாம் அதை செய்யலான்ட்டு ஒப்பீனியன்லாம் கேட்டு அதன்படியே நடந்து இப்ப இங்க வரைக்கும் ஆண்டவர் வந்து கூட்டிட்டு வந்து விட்டுருக்கிறாரு. ஸோ இதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையிலையும் உங்களுக்கு வந்து ஊழியம் பண்ணணும்னு வாஞ்ச இருக்குது, எங்க தொடங்குறதுக்குன்னு தெரியலன்னா உபவாசம் இருங்க. ஊழியம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, பட் மூவ் ஆகுற மாதிரியே தெரியல, என்ன பண்றதுக்குன்னு தெரியல, உபவாசம் இருங்க. என்ன தெரியல, ஸ்பிரிச்சுவலான காரியங்கள், ஊழியர்கள், ஊழியக்காரங்க, ஊழியம் செய்யணும்னு நினைக்கிறவங்க, ஊழியத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டு தடுமாறிக்கிட்டு இருக்கிறவங்க யாரா இருந்தாலும் சரி, ஆண்டவர் நம்மளுக்கு ஒரு சொல்லு ஒரு சொல்லக்கூடிய ஒரு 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 ஆலோசனை இதுதான். அவர் அவரே வாழ்ந்து காட்டியிருக்கிறாருன்னு வைங்களேன். மேபி நான் நினைக்கிறேன், இப்பதான் நான் ஊழியத்தை ஸ்டார்ட் பண்ண போறேன். ஸ்டார்ட் பண்ணும்பொழுது அந்த ஊழியம் எப்படி இருக்குமோ எனக்கு தெரியாது, எந்த வழியில போகணுமோன்னு தெரியாது. ஆனால் ஆண்டவர் என்னை நடத்தணும் அப்படின்றதுக்காக ஆண்டவர் ஒரு ஃபார்ட்டி டேஸ் ஃபாஸ்டிங் இருந்துட்டு அந்த ஊழியத்தை வந்து ஸ்டார்ட் பண்றாரு. ஸோ உங்களுடைய வாழ்க்கையிலையும் ஸ்டார்ட் பண்றதுக்கு தயக்கமா இருந்துச்சுனாக்கி ஃபாஸ்டிங் இருங்க. ஸ்டார்ட் பண்ணிட்டு நடத்துறதுக்கு முடியல அப்படின்னா ஃபாஸ்டிங் இருங்க. நல்லா போயிட்டு இருந்தாலும் நீங்க ஃபாஸ்டிங் இருங்க. ஊழியத்துக்கும் ஃபாஸ்டிங்க்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. அதனால ஊழியத்தை முக்கியப்படுத்தும் பொழுது ஃபாஸ்டிங்கையும் நீங்க முக்கியப்படுத்துங்க. ஊழியம் செஞ்சுட்டு இருக்க ஒவ்வொருத்தவங்களும் அது வந்து ஃபாஸ்டிங்கோடு நீங்க செய்யுங்க. அது பெரிய ஒரு ஆசீர்வாதம். எங்களுடைய ஊழியத்திலேயே மாசத்துல ரெண்டு மூணு நாள் ஃபாஸ்டிங்கோடு தான் நாங்கள் வந்து கேதர் ஆகி என்ன மீட்டிங் வச்சாலும் அதை ஃபாஸ்டிங் முக்கியப்படுத்தி எல்லா மீட்டிங்லையும் ஃபாஸ்டிங்கோடு தான் நாங்கள் செஞ்சுட்டு இருக்கிறோம். ஸோ இன்னைக்கு வரைக்கும் ஆண்டவர் இந்த ஊழியத்தை ஆசீர்வதித்து ரொம்ப அழகா நடத்திட்டு இருக்கிறார். ஸோ நீங்களும் அதை செய்யுங்க. இன்னும் நம்ம தேசத்துக்காக செய்ய வேண்டிய காரியங்கள் அநேகம் இருக்குது. இன்னும் ரட்சிக்கப்பட வேண்டியவர்கள் இன்னும் அஞ்சு பர்சன்டேஜ் அப்படின்றது ரொம்ப ரொம்ப கம்மிங்க. அஞ்சு பர்சன்டேஜ் தான், மூணுல இருந்து அஞ்சு பர்சன்டேஜ் தான் ரட்சிக்கப்பட்டிருக்கவே செஞ்சிருக்கிறாங்க. இன்னும் தொண்ணூத்தஞ்சு விழுக்காடு ரட்சிக்கப்பட வேண்டியிருக்காங்க. அவங்களுக்காக நம்ம ஓட வேண்டி இருக்குது. ஸோ இன்னும் உபவாசத்தோடு ஆண்டவரை சேரும் பொழுது, உபவாசத்தோடு நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர் பயங்கரமா ஆசீர்வதித்து நல்ல ஒரு வெற்றியை தருவதற்கும் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அதனால தொடர்ந்து ஆண்டவரோடு இணைந்திருங்கள், உபவாசம் இருங்கள், ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை உங்களுடைய வாழ்க்கையிலும் செய்வார். கர்த்தர் உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. God bless you.
என் சிலுவை சுமந்தே என்றும் இயேசுவினை தொடர்ந்தே. என் சிலுவை சுமந்தே என்றும் இயேசுவினை தொடர்ந்தே. ஜீவனுள்ள வரை சேவையும் செய்து ஜீவ கிரீடம் பெறுவே. ஜீவனுள்ள வரை சேவையும் செய்து ஜீவ கிரீடம் பெறுவே. ஆதாரம் நீர்தானையா, எந்தன் ஆதாரம் நீர்தானையா, ஆதாரம் நீர்தானையா, எந்தன் ஆதாரம் நீர்தானையா.